om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே நல்லது நடக்கணுன்ற எண்ணத்தோட உன்னை ஆசீர்வதிச்சு பழனியிலிருந்து விபூதியை அனுப்பி வச்சிருக்கேன். நீயே சந்தோஷப்பட்டு குதிக்கும் அளவுக்கு உனக்கான மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயம் இப்போது நடக்கப் போகுது என் செல்வமே. எப்பவுமே நல்லவங்களா இருக்கணும்னு நீ நினைக்கிற, ஆனா உன்னுடைய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் உன்னை சுத்தி கெட்ட விஷயங்களையே நடத்தி உனக்கு கஷ்டங்களையே கொடுத்து நல்வழியில உன்னை வாழ விட்டுறக்கூடாதுன்ற மாதிரி உனக்கு நிறைய துன்பங்களை கொடுக்கறது எனக்கு தெரியும். எப்பவுமே நல்லவனா வாழணும்னு நினைச்சீனா நல்லவங்க யாருக்குமே துரோகம் செய்யாதே. ஏன்னா நல்லவங்களுக்கு கெட்ட எண்ணமே வராது. நீ எப்படி மனசுல பட்டதையெல்லாம் யதார்த்தமா பேசுறியோ அதனால உன்னை அடுத்தவங்க கெட்டவங்கன்னு நினைச்சாலுமே கூட எப்போதும் நல்லதையே பேசு, நல்லதையே நினை. அடுத்தவங்க உன்னை குறை சொல்றாங்களே, அடுத்தவங்க உன்னை மட்டம் தட்டி பேசுறாங்களேன்னு யோசிச்சு நீ கவலைப்பட்டினா உன் நிம்மதிதான் பறி போகும். ஆனா அடுத்தவன் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். யார் என்ன குறை சொன்னாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்தி நிம்மதியாக வாழ தயாராகு. எல்லாத்தையும் கடந்து வந்தால் மட்டும்தான் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும் என் செல்வமே. உன்னுடைய இலக்கில் மட்டும் நீ கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா சோதனைகளையும் கஷ்டங்களையும் தாங்கின உனக்கு இப்போது வெற்றி மிக அருகில் நெருங்கி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நீ தெளிவாக இருக்கும்போது யாராலும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது என் செல்வமே. நீ என்னதான் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலும் எல்லாருக்கும் நல்லதையே செஞ்சாலும் கூட அதை நினைச்சு பார்க்காத யாருமே ஏதாவது ஒரு நிகழ்வை வச்சு உன்னை வெறுக்கும்படி செய்யத்தான் செய்வார்கள். யார் உனக்கு நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, எல்லாரும் உனக்கானவர்கள்னு நினைக்கிற அந்த நினப்பை முதல்ல நிறுத்து. யாரை நினைச்சும் யாருடைய செயல்களை நினைச்சும் நீ வருத்தப்படக்கூடாது. சொந்த பந்தம் சுற்றம் சூழம்னு ஆயிரம் இருந்தாலே அங்க ஆயிரம் பிரச்சனைகளும் இருக்கதான் செய்யும். அவங்க என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க எனக்கு இப்படி செஞ்சுட்டாங்கன்னு அடுத்தவர்களுடைய செயல்களை நினைத்து நீ வருந்த வேண்டிய சூழ்நிலையை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். எப்பவுமே மனசை அமைதியா மகிழ்ச்சியா வச்சுக்கோ. மனம் உன் மனம் துடி தவித்து கொண்டே இருப்பதும், துடிச்சுக்கிட்டே இருக்கிறதும், கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதும், நிம்மதியின்றி அமைதியின்றி நீ தவிப்பதும் எல்லாமே எனக்கு தெரியும். எந்த ஒரு விஷயத்தையும் நீ அதிகமா யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா இப்படிதான் அது உன்னை கஷ்டப்படுத்தும். அதற்கு பதிலாக எதையும் அதிகமா யோசிக்காம எல்லா முடிவுகளையும் இந்த முருகப்பெருமான் ஏன் பொறுப்புல விட்டுடு. திறமையை என்றுமே செலவழிக்க தயங்காதே. எல்லா விஷயங்களையும் ஏன் பொறுப்புல விட்டுட்டு உன்னுடைய திறமையின் மூலமாக இந்த உலகத்துல நீ ஜெயிக்க முடிவு செஞ்சீனா உன் திறமை எல்லா இடங்களிலும் வெளிப்பட்டு அதற்கான பாராட்டும் மரியாதையும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே.
நீ எதுக்காகவும் வருந்தாத. உனக்கு எதை எப்போ எப்படி செஞ்சு தரணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். எந்த இடத்துல உன்னை தூக்கி எறிஞ்சாங்களோ, எந்த இடத்துல உன்னை அவமானப்படுத்தி பேசினாங்களோ, அதே கரங்களால் அவர்களுடைய கரங்களால் கைத்தட்டி உன்னை பாராட்டும்படியும் அவர்கள் கைகூப்பி நின்று உன்னை வணங்கும்படியும் நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. நீ எப்போ முத முதல்ல முருகான்னு வந்து என் நாமத்தை சொல்லி என்னை பற்றி கொண்டாயோ அப்போதே என்னை முழுமையாக உன்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். இத்தனை நாளாக கண்ணீரை மட்டுமே எனக்கு காணிக்கையாக நீ கொடுத்திருக்க. இப்போது அந்த கண்ணீரின் பலன் என்ன? கண்ணீரை காணிக்கையாக ஏற்று வெகுமதியாக மாத்த போறேன். நீ மகிழ்ச்சி அடைஞ்சு நித்தமும் நிம்மதியா வாழக்கூடிய வகையில உன் கர்ம வினைகளுக்கெல்லாம் கணக்கை முடிச்சு விட்டுட்டு உனக்கான நல்லதை நடத்தப் போகிறேன் என் செல்வமே. எப்போதுமே உனக்கு பாதுகாவலாக இந்த murugan நான் இருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு என்னை வணங்க தயாராகு. நீ என்னை வணங்குகிற ஒவ்வொரு நிமிஷத்திற்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில நல்லது பல மணி நேரங்கள் நடக்கும். உனக்கான வாய்ப்புகளை, நீ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தானாக கொடுத்துடுவேன்னு யோசிக்காத. நீ முயற்சி செய்யும் போதுதான், உன்னுடைய முயற்சி பலப்படும் போதுதான் உனக்கான வெற்றி உன் வாழ்வில் உண்டாகும். என்னடா இது வாழ்க்கைன்னு எதிர்மறை எண்ணங்களோடு நீ எந்த முடிவையும் எடுக்காத. உன்னுடைய வாழ்க்கை புத்தகத்துல பல சுவாரஸ்யமான பக்கங்கள் இருக்கிறது. இன்னும் நீ அதை திரும்பி பார்க்கவே இல்லை. முதல்ல பொறுமையாயிரு. இன்னும் நீ என்னென்னலாம் செய்யணும், என்னவெல்லாம் அனுபவிக்கணும்னு யோசிச்சு அத்தனையும் சந்தோஷமாக அனுபவித்து வாழ்வதற்கு திட்டம் போட்டு உனக்கு பிடிச்ச இடங்களுக்கு பயணம் செஞ்சு நீ நினைச்ச காரியங்களையும் நடத்தி கொள்ளேன் செல்வமே. இனிமேதான் பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வீட்டுல நடக்க போகுது. இந்த முருகனின் வார்த்தைகளை முழுமையாக கேள். தினமும் நிம்மதி இல்லாம அதையும் இதையும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நீனு பல நாட்கள் விடிய விடிய தூங்காமல் அழுதுகிட்டே இருக்க. நீ அழுதுகிட்டே இருக்கிறதுனால மட்டும் எல்லாமே மாறிவிடுமா என்ன? முருகப்பெருமான் நான் உனக்காக இருக்கேன்னு என் மேல நீ நம்பிக்கையோட இருக்கும்போது எதற்காக இப்படி எதையாவது யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்க? என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். அதை விட்டுட்டு உனக்கு நீயே துன்பத்தை வரவழைத்து கொள்ளாதே. நம்பிக்கையோட எழுந்து நடந்தீனா உன் அருகில் உனக்கு துணையாய் நான் இருந்து நீ நினைச்ச விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும்போது அந்த இடத்துல எல்லாம் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. மற்றதையெல்லாம் இந்த கந்தபிரான் நான் கவனிச்சுக்கிறேன். எப்போதுமே உன்னை என் கருவறையில் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்வமே.
இழந்ததை நினைச்சு வருந்தாதேன்னு சொல்லுவது சுலபம். ஆனால் அது மனித உறவோ அல்லது மனித உயிரோ அல்லது பொருளோ எதையோ இழந்து துடிப்பவர்களுக்கு தானே அது எவ்வளவு பெரிய வலின்னு தெரியும். உன் வலியையும் வேதனையையும் மன கஷ்டத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு ஆசீர்வதிச்சு உனக்காக விபூதியை கொண்டு வந்திருக்கேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை அழகாக மகிழ்ச்சியாக மாற்ற போறேன். அப்பா முருகா, எனக்கு உன்னை விட்டா வேறு யாருமே இல்லை. நான் கேட்டதையெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தை வரம் வேணும்னு எத்தனை காலமா காத்துக்கிட்டு இருக்கேன் முருகா. என் வாழ்வு தழைப்பதற்கும் என் வாழ்க்கை நிம்மதி செழிப்பதற்கும் எனக்கு ஒரு குழந்தையாக என் வயிற்றில் வந்து பிறந்துவிட அப்பா முருகான்னு தானே நீ என்கிட்ட கேட்ட. இதோ உன் மன ஏக்கத்தை தீர்த்து உன் மன வருத்தத்தை போக்கி உன்னை முழுமையடைய செய்ய போகிறேன். உன்னை போல குழந்தை வரம் கேட்டு நிற்கும் பெண்களுக்கெல்லாம் நான் நிச்சயம் மகனாக வந்து பிறப்பேன். உங்களுடைய துயரை துடைத்தெறிந்து ஒரு குழந்தையை சுமக்கும் பாக்கியத்தையும் உனக்கு கொடுப்பேன். மடியேந்தி தாய்மை வரம் வேண்டி நிற்கும் நீ கூடிய சீக்கிரமே ஆனந்த கண்ணீரோட கைகளில் குழந்தையை ஏந்தி கொண்டு எனக்கு நன்றி சொல்வதற்கு என் ஆலயம் வரத்தான் போகிறாய் என் செல்வமே. எப்பவுமே முடிகிற வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முடிகிற வரைக்கும் நான் சொன்னது நீ நினைச்ச காரியம் நினைச்சது போலவே நடந்து முடியும் வரையிலும். உன்னால முடியும் வரைக்கும் சொல்லல, உன்னால முடியுதோ இல்லையோ நீ நினைச்ச காரியத்தை நடத்தி முடிச்சே தீருவேன்னு நீ உறுதியாக இருந்துவிடு என் செல்வமே. நீ இத்தனை நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்னு தான் உன்னை இத்தனை நாளாய் காக்க வைத்ததின் பலனாக உனக்கான துன்பத்தையும் துயரத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வர போறேன். உன் சூழ்நிலை எல்லாமே எனக்கு புரியுது. நீ நினைச்சது போல சில நிகழ்வுகள் நடக்காத போது ஐயோ நான் ஏமாந்துட்டனே, நான் நினைச்சது நடக்கலையேன்னு வருத்தப்படாத. நடந்த நிகழ்வுகளுக்கும் காரணம் இருக்கு, நடக்காம போன நிகழ்வுகளுக்கும் காரணம் இருக்கு. எது உனக்கு சரியோ அது கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சயமாக நிகழ்ந்தே தீரும். இந்த முருகப்பெருமான் என்ன நம்பு. உன் கூடவே வருவாங்கன்னு நீ நினைச்சு பழகுன உறவுகளை விட உனக்கு ஒண்ணுனா ஓடி வரக்கூடிய மனிதர்கள் கூட்டம்தான் இந்த உலகில் உயர்ந்தது. சொந்தக்காரவங்களை விட அக்கம் பக்கத்துக்காரங்க தான் உனக்கு ஒரு அவசரத்துக்கு ஓடி வந்து நிற்பாங்க. எப்போதும் யாரையுமே பகச்சுக்காத, யார் கூடயும் சண்டை போடாம எல்லாரிடமும் ஒரு அளவான அன்பு வைத்துக்கொள் என் செல்வமே. பாசமோ பணமோ எந்த மனிதரிடமும் எதற்காகவும் போய் நீ கையேந்தி நிற்க கூடாது. ஏன்னா போலியான இந்த உலகத்தில் உன் வாழ்க்கையை நீ கவனமாக வாழாம ரொம்ப யதார்த்தமா சொந்த பந்தம் மனிதர்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீனா நாளைக்கு நீ தான் கஷ்டப்படுவ. பணம் கேட்டும் யார்கிட்டையும் போய் நிற்க கூடாது, பாசத்தை கேட்டும் சொந்தத்தை கேட்டும் யாரிடமும் போய் நிற்க கூடாது.
ஏன்னா பணமும் பாசமும் ரெண்டுமே தானாக தேடி வந்தாதான் உனக்கு மரியாதை. சோதனையான காலகட்டம் இப்போ உன் வாழ்க்கையில இருக்கு. இதை எந்த அளவுக்கு நீ தாங்கி தாண்டி வர்றியோ அந்த அளவுக்கு உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும். உன்னுடைய எல்லா இன்னல்களுக்கும் இப்போது ஒரு முடிவு கொடுக்க போறேன். அந்த முடிவு உனக்கு சுபமாக இருக்கும். இப்போதைக்கு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போ பொறுத்துக்கிட்டு போற உன் வாழ்க்கையில இனி நீ சந்தோஷமா சிறப்பா செழிந்து வாழப் போகிறாய். உனக்கான நல்வழியை நான் காட்டப் போகிறேன் என் செல்வமே. ஓம் சரவணபவன்ற என்னுடைய மூல மந்திரத்தை உச்சரிக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை கை கொடுத்து காக்கும் கடவுளாக இந்த கலியுக வரதன் கந்தன் இருப்பேன். மறந்த நொடியில் கூட உன்னை காக்க வரும் தெய்வமாக இந்த வேல்முருகன் நான் எப்பவுமே இருப்பேன். என்னை ஒருபோதும் மறக்காதே. நீ மறந்தாலும் நான் உன்னை மறக்க போறதில்ல. உள்ளன்போடு உன்னை ஆசீர்வதித்து நீ நினைச்ச காரியங்களையும் உனக்கு நடத்தி முடிப்பேன். இந்த உலகத்துல தனக்கு கஷ்டம் வந்தா மட்டும் ஆண்டவன் என்னை சோதிக்கிறான்னு சொல்ற அதே மனிதர்கள் அதே அடுத்தவனுக்கு கஷ்டம் வந்தா அவன் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறான்னு சொல்றது எப்படி சரியாக இருக்கும்? எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தான். எல்லாருக்குமே நான் கஷ்டத்தையும் சோதனையும் ஒரே மாதிரி தான் கொடுக்குறேன். அதை தாண்டி வந்தவன் ஜெயிச்சிருவான். அதை நினைச்சு வருத்தப்படுறவன் மூழ்கிருவான். நீ எல்லாத்தையும் தாண்டி நிம்மதியாக வாழ தயாராகு.